சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
இப்போ சீட்டாட்டம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? தோல்வி அதிகமா?
நான் விட்டதெல்லாம் பிடிக்கிற வரைக்கும் விளையாடிக்கிட்டே இருப்பேன்.
அங்க பாரு மகேஷ், யாரோ ஒரு பையன் தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கான். வா, என்னன்னு போய் பார்க்கலாம். என்னாச்சுப்பா, ஏன் தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்க? பரவாயில்லப்பா, சொன்னாதானே தெரியும். அப்பதானே எங்களால ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியும்.
யார்கிட்ட என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? செத்து போன எங்கள் அம்மா அப்பா திரும்பி வந்துடுவா போகிறாங்க. நான் தான் நான் தான் எங்கள் அம்மா அப்பாவை கொன்னுட்டேன்.
சோ சாரி, உங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்களா?
ஆமாங்க, ஆமாம். சூதாட்டத்துக்கு அடிமையாகி என் கெட்ட புத்தியால் எங்கள் அம்மா அப்பாவை நான் கொன்னுட்டேன்.
விவரமா சொன்னதானப்பா தெரியும்.
வேண்டாம், வாங்க போலாம்.
இரு மகேஷ், ஒருத்தங்க வேதனையில இருக்கிறப்போ எப்படி விட்டுட்டு போறது? நீ சொல்லுப்பா.
நான் ரொம்ப வசதியான வீட்டு பையங்க. என்ன ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. செலவுக்கு எவ்வளோ காசு கேட்டாலும் கொடுப்பாங்க. கெட்ட நண்பர்களால் கெட்ட பழக்கத்தை கற்றுக்கிட்டேன். சூதாட்டம்னா என்ன தெரியாதுன்னா ஒரு விளையாட்டுக்கு விளையாட போய் அதுக்கே அடிமை ஆயிட்டேங்க. முதல்ல சூதாட்டம் இன்னும் கற்றுக்கிட்டேன்னா அப்புறம் ரேஸு, குடி எல்லா கெட்ட பழக்கத்தையும் கற்றுக்கிட்டேங்க. இப்படியே போனால் நீ அழிஞ்சிருவேன்னு எத்தனை பேர் என்கிட்ட சொன்னாங்க. அப்போல்லாம் நான் கேட்கலங்க. பெத்த பிள்ளை இப்படி ஆயிட்டேன்னு எங்கள் அம்மா அப்பா ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அப்பெல்லாம் நான் அதை கண்டுக்கலைங்க. இவ்வளவோ பணம் சொத்து அழிச்சிருக்கேன், அதுக்கெல்லாம் கவலைப்படாதவங்க என் நிலைமையை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
நான் அவங்களுக்கு ஒரு பைசா கூட சம்பாதிச்சு கொடுக்கலங்க. நல்ல பேரு சம்பாதிச்சு கொடுக்கல. என்னை திருத்த எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. நான் திருந்ததுனால அவங்க முடிவை அவங்களே தேடிக்கிட்டாங்க. எனக்கு என் அம்மா அப்பாவை தவிர வேறு யாரும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சவன், என் கூட பழகினவன் எல்லாருமே என் கெட்ட பழக்கத்தை பார்த்து என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ நான் யாரும் இல்லாத அனாதையா தனியாக ரோட்டில் நிற்கிறேங்க. எங்கள் அம்மா அப்பா இருந்த வரைக்கும் எனக்கு பசின்னு என்னன்னு தெரியாதுங்க, வறுமை என்னன்னு தெரியாதுங்க, கஷ்டம் என்னன்னு தெரியாதுங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க அருமை எனக்கு தெரியுதுங்க. ஆனால் அவங்க எனக்கு கூட இல்லை. எனக்கு அவங்க கிட்ட காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்கணும்னு தோணுதுங்க. எனக்கு கதறி ஆடணும்னு தோணுதுங்க. அவங்கள நான் அவங்கள எங்க போய் எங்க போய் பார்ப்பாங்க? அவங்க கிட்ட நான் நான் திருந்திட்டேன்னு சொல்றேங்க. எனக்கு இந்த உலகத்துல யாருங்க இருக்கா?
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? எதுவுமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வருத்தப்படுறதுல அர்த்தமே இல்ல. எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கா தெரியணும். நமக்கு தெரியலனா மத்தவங்க சொல்றதையாவது கேட்டுக்கணும். இந்த மாதிரி வயசு திமிர்ல நம்ம பண்ற தப்பால வாழ்க்கை முழுக்க அவஸ்தைப்படணும். இருக்கிற எல்லாத்தையும் இழந்த பிறகு அறிவு வந்து என்ன பிரயோஜனம்? எதுவுமே வர்றதுக்கு முன்னாடி காப்பாத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். வந்த பிறகு தவிக்கிறது சுத்த ஏமாளித்தனம். இது எல்லாரும் செய்யறதுதான். சரி, இனிமேலாவது திருந்தி வாழப்பாரு.
என்ன பிரச்சனை எங்க? என்ன கூட்டம் எங்க?
ஒண்ணும் இல்ல சார், ஏதோ குடும்ப பிரச்சனையா அழுதுட்டு இருந்தாரு, அதான்.
வீட்டு பிரச்சனை வீட்டுல உட்காந்து அழணும், இங்க உட்காந்து அழக்கூடாது. இது நாலு பேர் வந்து போற இடம். இந்த இடத்த அசிங்கப்படுத்த கூடாது. கிளம்புங்க, போங்கப்பா, எல்லாம் போங்க.
சரிங்க சார், வாங்க மகேஷ் போலாம்.
சரிங்க, நான் கிளம்புறேன். எனக்கு மனசு சரியில்லை, எங்கள் அம்மாவை போய் பார்க்கணும்.
ம் சரி.
சித்ரா, ஏன் இன்னும் அழுதுட்டு இருக்க? அவர் போயிட்டாரு.
இல்லைங்க, என்னால் கண் கண்ட்ரோல் பண்ண முடியல. முதல்ல அவருக்காக தான் நான் நடித்தேன். ஆனால் ஒரு காலத்தில் என் வாழ்க்கையும் அந்த மாதிரி தானுங்க இருந்தது. என்னால் தாங்க எங்கள் அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ வேதனை. ஒருவேளை என் அம்மா அப்பாவும் அதே முடிவு எடுத்திருந்தா என்னால் தாங்க முடியாதுங்க.
உனக்கு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சித்ரா. நீ தான் முழுசா திருந்திட்டியே. கவலைப்படாத, வா போலாம், வா.
மகேஷ், மகேஷ். ஆ, ஐயோ, என்னப்பா இது இப்படி சுட்டுக்கிட்ட?
இந்த கையில தாம்மா சூதாடினேன். உன் மனசை நான் எவ்வளோ வேதனைப்படுத்தியிருப்பேன். இனிமே சூதாடவே மாட்டேம்மா. இந்த விளக்கு மேலே சத்தியம்மா.
உண்மையதான் சொல்றியாப்பா? உன் வாயால இந்த வார்த்தையை கேக்குறப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா இந்த அம்மாவுக்கு.
இப்போதாம்மா நான் என் தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மாதிரி எல்லா கெட்ட பழக்கமும் உள்ள ஒரு பையன் திருந்தாம இருந்ததுனால அவங்க அப்பா அம்மாவை இழந்துட்டானா. பார்க்கில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அவன் கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தாம்மா எனக்கே புத்தி வந்துச்சு. அப்பா செத்து போனதுலேருந்து நீ என்னை எவ்வளோ பாசமாக வளர்த்த. என் எதிர்காலத்தை பற்றி கூட கவலைப்படாம சேரக்கூடாத இடத்துலலாம் சேர்ந்து நான் வீணா போயிட்டம்மா. நீங்களும் என்னை திருத்தணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணீங்கம்மா. ஆனால் நான் திருந்தவே இல்லை. நான் பெத்த புள்ள இப்படி ஆயிட்டானேன்னு சொல்லி மனசு ஒடிஞ்சு போய் நீ ஏதாவது பண்ணிட்டேன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்? எனக்குன்னு யாருமா இருக்கா சொல்லுமா?
என் மகன் நீ திருந்திட்ட, இதுக்காகவா நெருப்புல சுட்டுக்கிட்ட?
எனக்காக நீ பட்ட கஷ்டம்லாம் போதும்மா. இந்த கையை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு நீ பட்ட கஷ்டம்தாம்மா ஞாபகத்துக்கு வரணும். இனிமே இந்த கையால் சீட்டை நான் தொடவே கூடாதுமா. அதனால தாம்மா அந்த கையை சுட்டுக்கிட்டேன்.
சரி சரி வா, மருந்து போட்டு விடுறேன்.
காஞ்சனா கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக செங்கல்பட்டுல இடம் பார்த்து அதுக்கு அட்வான்ஸும் பண்ணிட்டா. அத பத்தி தெரியுமா உனக்கு?
உன் கூடயே இருக்கே, இது எனக்கு தெரியாம இருக்குமா?
தெரிஞ்ச என்ன பிரயோஜனம்? எதையுமே தடுத்து நிறுத்த முடியலையே. நானும் அவளை அழிக்கணும்னு நினைச்சு பல விதங்களை முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதையெல்லாம் மீறி அவ வளர்ந்துகிட்டே போறா.
கொஞ்சம் பொறுமையா இரு கவி, நிச்சயமா நம்ம ஜெயிப்போம். அதுக்காக எதுலயும் அவசரப்பட்டு காலை வச்சிடக்கூடாது. ஜெயிக்கிறதுல உறுதியா இருக்கும். அதுக்கு செய்ய வேண்டியதை செய்வோம்.
நோ நோ, சில விஷயங்கள்ல நாம ரொம்ப அலட்சியமா இருக்கோம். காஞ்சனாவுக்கு ஆதரவா இருக்கிற அந்த அக்காவை காஞ்சனா கிட்ட இருந்து பிரிச்சு எப்படியாவது ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நான் சொன்னப்ப அதை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னியே, ஞாபகம் இருக்கா?
எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு, எதையும் நான் மறக்கல.
ஞாபகம் வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? சொன்னதோட சரி, அதை விட்டுட்டு வேற வேலையை ஆரம்பிச்சிட்ட.
இல்லையே, அதுக்கு நான் செய்ய வேண்டிய ஏற்பாடை செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
காஞ்சனாவையும் அக்காவையும் பிரிக்கிறேன். மறுபடியும் அக்காவை ஜெயிலுக்கு அனுப்புறேன். அது எப்படி நடக்குதுன்னு மட்டும் நீ பார்.
வணக்கம் சார்.
ஆ வா தனபால், உட்காரு. ஏதோ அவசரமாக என்கிட்ட பேசணும்னு ஆஃபீஸில் சொன்னேன்.
அதுக்காக தான் சார் இப்போ வந்திருக்கேன்.
ஒரு நிமிஷம். அக்கா, ரெண்டு காஃபி கொண்டாங்க. சொல்லு.
என் ஒய்ஃப் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கான்னு சொன்னேன்ல சார்.
ஆமாம், இப்போ எப்படி இருக்காங்க?
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க சார்.
ம்
ஆனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு மூணு நாலு வாரம் ஆகும் போல இருக்குது.
ஐயா.
அக்கா, இவர் மிஸ்டர் தனபால், நம்ம ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் மேனேஜராக
ஆ
வணக்கம்மா.
இருக்கார்.
வணக்கம்.
ஆரம்பித்த நாள்லேருந்து இருக்கார் ஃபண்ட் ஆஃபீஸில். நல்ல உழைப்பாளி.
அப்படிங்களா? சாப்பிடுங்க.
சாப்பிடு. தனபால், இப்போ ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோமே,
அது என் ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க சார். அவளோட நகைங்க ஒரு ஐம்பது பவுன் வீட்லேயே வச்சுருந்தா, அதை நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ,
இது எதுக்கு சாமி இங்கே கொண்டு வந்த?
என் பொண்டாட்டியும் வீட்டில் இல்லை, நானும் பகல் முழுக்க ஆஃபீஸ்லேயே இருக்கேன். இதை வீட்டில் வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது சார். நேற்று கூட பாருங்கள் சார், பக்கத்து தெருவில் பூட்டி கிடந்த வீட்டில் மூணு லட்ச ரூபா ஒர்த்துள்ள நகையை பட்டப்பகலில் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க சார். சிட்டியில் பாதுகாப்பே இல்லை சார்.
ஆமாம் ஆமாம், அதான் பேப்பரில் டிவிலாம் இந்த மாதிரி நியூஸ் நிறைய பார்க்குறமே. வர வர போலீஸ்காரங்க வீட்லேயே திருடிட்டு போயிடுறாங்க.
ஆஃபீஸில் இருக்கும்போதெல்லாம் வீட்டு ஞாபகமாகவே இருக்குது சார். நான் சொந்தமாக வீடு கட்டிகிட்டு இருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் பரவாயில்ல. வீட்டு வேலை முடிஞ்சதும் தை மாதத்தில் அங்கே குடி போயிடுவோம் சார். அது வரைக்கும் இந்த நகைகளை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இது என் மனைவி வீட்டோட பாரம்பரிய நகைங்க சார். இதை உங்கள் வீட்டில் வச்சுருக்கலான்னு தான் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் சார்.
சரி கொண்டா.
என்ன சார் சாவியை பீரோவிலேயே தொங்க விட்டு வர்றீங்க?
அது எப்போவுமே அங்கேயே தான் இருக்கும். இல்லாட்ட வேற எங்கேயாவது வச்சு தேடிக்கிட்டு இருப்பேன். இப்படி தான் ரெண்டு மூணு நாள் முன்னாடி கார் சாவி எங்கே வச்சுட்டேன்னு தெரியல. வீடு முழுக்க பெரட்டி போட்டு தேடி இருக்கேன். அப்புறம் பார்த்தா என் பேண்ட் பாக்கெட்லேயே இருந்திருக்கு. எவ்வளோ பைத்தியக்காரத்தனம் பாரு. அந்த மாதிரி இந்த சாவி எங்கேயாவது வச்சு தேடினா என்ன பண்ணுறது? அதனால் பீரோ வாயிலே சாவி இருக்கிறது தான் பெட்டர். நீ கவலைப்படாத, என்னையும் அக்காவையும் தவிர இந்த வீட்டில் வேறு யாரும் கிடையாது. உன் நகை எங்கேயும் போகாது, பத்திரமா இருக்கும்.
சார் அதுக்கு இல்லை.
இதை பாரு தனபால், விருந்தாளிங்க ஹாலை தாண்டி உள்ளே வர மாட்டாங்க. இருக்கிறது ஒரே வேலைக்காரன், கல்யாணத்துக்காக ஊருக்கு போயிருக்கான். செக்யூரிட்டி டீ குடிக்கிறதுக்காக வாசலுக்கு வருவான், அப்புறம் கேட்டுக்கு போயிடுவான். ஸோ உனக்கு எந்த கவலையும் வேண்டாம், நீ தைரியமாக போ, நகை பத்திரமா இருக்கும்.
அப்போ நான் கிளம்புறேன் சார்.
ம்
வரேம்மா.
வாங்க.
யோ, இன்னைக்கு எங்கேயா டியூட்டி?
ம், இன்னைக்கு சவுத் மெட்ராஸ் பெனிஃபிட் ஃபண்ட் கம்பெனியோட எம்டி சிவசங்கர் வீட்டில்.
என்னதான் ஃபண்டு முதலாளி வீடா இருந்தாலும் நம்ம கஷ்டம் என்ன தீந்துருவா போகுது? நீ தான் டியூட்டி மாத்தி போடுற இடத்துக்குலாம் வேலைக்கு போய்கிட்டு இருக்க. அப்ப கூட நம்ம கஷ்டம் தீந்த பாடு இல்லையே.
யாரா இவா? இந்த பாரு, என்ன மாதிரி செக்யூரிட்டிக்கெல்லாம் ஏன் டியூட்டி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கானுங்க தெரியுமா? அவங்களெல்லாம் ஒரே இடத்துல போட்டா அங்கே எப்படி திருடலாம்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அதனால தான் இந்த பாருமா, பெனிஃபிட் ஃபண்ட் கம்பெனியாக இருந்தா என்ன, இல்லை ஃபைனான்ஸ் மந்திரி வீடாக இருந்தா என்ன, நம்ம பார்க்குறது செக்யூரிட்டி வேலை தான்.
அதெல்லாம் நல்லா வக்கனையா பேசியா. நமக்குன்னு ரெண்டு பொட்ட புள்ள இருக்கு, அதுங்களை படிக்க வச்சு ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணுங்கிற நினைப்பில்லையா உனக்கு? அந்த காலம் வர வரைக்கும் நான் உயிரோட இருக்க போறேனோ என்னவோ. இந்த பாழா போன நெஞ்சு வலியால நான் தினம் தினம் சாகறேன். நான் போனதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பொட்ட பிள்ளைங்கள நீ எப்படிதான் காப்பாத்த போறியோ?
ஏன்டி வேலைக்கு போகிற நேரத்தில் இப்படி எக்கு தப்பாவே பேசிட்டு இருக்க?
நான் எதை சொன்னாலும் உனக்கு வலிக்கும்யா. நீ கொண்டு வர காசுல கஞ்சி தான் குடிக்க முடியுது. வீட்ல இருந்த ஒன்னு ரெண்டு நகையும் கொண்டு போய் அடகு வச்சுட்ட. ஏதாவது கேட்டா என்ன அடிக்க வேற வர்ற.
ஏய் நிறுத்துறியா? இந்த பாரு, கஷ்டம் நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா குடும்பத்திலும் கஷ்டம் இருக்கு. சும்மா புலம்பிட்டு இருக்கிறா. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், ஒரு விடுவு காலம் பிறக்க மாட்டேங்குது நமக்கு. நானும் நம்ம பழைய முதலாளியை போய் பார்த்து நம்ம கஷ்டத்தை சொன்னாவது ஏதாவது வழி பிறக்குன்னு பார்க்குறேன். கரு அதுக்கு நேரமும் கிடைக்க மாட்டேங்குது.
யோ, என்னமோ போயா, எனக்குன்னு இருந்த ஒரே உறவையும் உதறி தள்ளிட்டு நான் உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னமோ உன் கஷ்டத்தை தான் பெருசா பேசுற. அந்த பழைய முதலாளியை போய் பாக்குறேன்னு சொன்னியே, மறக்காம போய் பாரியா. பண்டிகை வேற வருது, நமக்குன்னு எதுவும் செய்யலைனாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளைங்களுக்காவது ஏதாவது செய்யா.
சரி சரி, என் பழைய முதலாளியை பார்த்து ஏதாவது கேட்டு வரேன்.
ஆபீஸ்ல ஒரு வாரம் லீவ் வேணும்னு முன்கூட்டியே சொல்லிட்டேன். நாளைக்கு சம்பள நாள். நாளைக்கு மட்டும் ஆபீஸ்ல போய் சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் பூரா நம்ம வேலை தான்.
சரி, ஆபீஸ்ல போய் சம்பளம் வாங்குறதோட நிறுத்திக்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வேலைக்கு போக வேண்டாம்.
எது போக வேண்டாமா?
ஆ, என்ன போக வேண்டாமாங்கிற? நான் என்ன உன்னை வேலையை விட்டு இந்த திண்ணையில உட்காந்துருக்க சொல்றேன்? நாம புது கம்பெனி ஆரம்பிக்க போறோம். அதுல ஆயிரத்தெட்டு வேலைங்க இருக்கு. அதெல்லாம் உன்னை விட்டா வேற யார் பாக்குறது? மூணாவது மனுஷனா வந்து பாப்பான். எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும்.
இல்லம்மா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
என்ன என்ன சரிப்பட்டு வராது?
இதயங்கள் நெருங்கி இருக்கணும்னா கூடாரங்களை தனியா வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. நீ கேள்விப்பட்டது இல்லையாமா?
என்ன பேசுற நீ? இல்ல எனக்கு புரியல, நீ என்ன சொல்ல வர? ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு குடும்பத்தோட பாசமா இல்லாம எல்லாரும் தனித்தனியா தீவா இருக்கணும்னு சொல்ல வரியா?
என்னதான் நெருங்கிய உறவா இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் பக்கத்திலேயே இருந்தா சலிப்பு தாமா வரும். கிட்ட இருந்தா முட்டை பகைன்னு நீ கேள்விப்பட்டிருப்பியே, சேர்ந்திருந்தா மனசுல சங்கடம் தாமா அதிகமா இருக்கும்.
இது பாருங்க, இனிமே நமக்குள்ள எந்த சண்டையும் வராது. நீ என்ன சொல்றியோ அதுபடியே நான் கேட்டு நடந்துக்கிறேன்னு. என்ன நீ எங்கேயோ யார்கிட்டயோ போய் கை கட்டி வேலை செய்யணுமா? இது நம்ம கம்பெனின. உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கியே. ஏன அவரும் இல்ல, நீயாவது என் கூட இருந்தா தானே எனக்கு தெம்பா இருக்கும்.
ஆமா ராஜா, எங்கேயோ யாரண்டியோ போய் குறைஞ்ச சம்பளத்துல வேலை பார்க்கறத விட இவளுக்கு துணையா இருந்தா இவளுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது இல்லையா?
ஆமாண்டா, மத்தவங்கள நம்பி கம்பெனி பொறுப்பை ஒப்படைக்கிறத விட நீ கொஞ்சம் பொறுப்பேத்துக்கிட்டா ஒரு நம்பிக்கையா இருக்கும்ல.
என்ன நாங்க ஆள் மாத்தி ஆள் இவ்வளவு கெஞ்சிட்டு இருக்கோம், நீ என்னமோ பெருசா கொம்பு மலை ஏறி உட்காந்துருக்க. நீ அந்த வேலையை விடுவியா விட மாட்டியா? உனக்கு என் மேல அக்கறை இருக்கா இல்லையா?
என்னம்மா? சரி, நாளை காலையில போய் சம்பளத்தை வாங்கிட்டு வர்றதுக்காவது பர்மிஷன் கொடு. அப்புறம் உன் உத்தரவுப்படி நடக்கிறேன். கோட்டை கிளி அதை தாண்ட மாட்டேம்மா. அப்புறம் நீ தான் எனக்கு முதலாளி. ஆ,
ம் சரி சரி, போய் பாலை சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்கு போ. என்ன பாக்குற? முதலாளி சொல்றேன்.
தொழிலாளி போய் படுங்க போங்கோ.
என்ன ஆளாளுக்கு மிரட்டுறீங்க? அப்புறம் தொழிலாளி கொடியை பிடிச்சிருவேன். ஆ, அடேங்கப்பா.
என்ன கல்யாணி, என்ன சிரிப்பு, என்ன ஜானகி பாக்குற?
ஆ, அடிப்பாவி, அடிச்சன பாரு.